வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற மூலிகை ஊசிப்பாலை. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ஊசிப்பாலை நம் நாட்டில் புதர்கள், முள்வேலிகள், நீர் நிறைந்த இடங்கள், எரு குழிகளை சுற்றியுள்ள முள் மரங்களின் மீது தொற்றி படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி வகை. இந்த கொடியினுடைய இலைகள் ஊசி ஊசியாக இருக்கும். இதை ஒடிச்சோன்னா பால் வரும். அதனால் இதுக்கு ஊசிப்பாலை அப்படின்ற பேர். இதனுடைய பூக்கள் வெள்ளையும் வயலட் கலந்த நிறத்தையும் தரையை நோக்கி கவிழ்ந்து இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கும். இதனுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் கொண்டதுனால இதை வந்து சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, இயற்கை மருத்துவம் போன்ற பல மாற்றுமுறை மருத்துவங்களில் பல நோய் நீக்கும் மருந்துகள் தயாரிப்பதில் பயன்படுத்திட்டு வராங்க. இதில் நன்மை செய்யக்கூடிய வேதிப்பொருட்களான ஆக்சிசின், எஸ்குலிடின், ஆக்சிஸ்டெல்பின் போன்ற வேதிப்பொருட்கள் நிறைஞ்சி இருக்கிறதுனால இவை உடல் செல்களில் உள்ள நீர்ச்சத்தை தக்க வைத்து உடல் வெப்பத்தை குறைக்கும். இது கோடை காலத்தில் உண்டாகும் நா வறட்சி, நீரிழப்பு போன்றவற்றையெல்லாம் சரி செய்யும் பண்பு கொண்டது. இதனுடைய தாவரவியல் பெயர் ஆக்சிஸ்டெல்மா செக்கோமோன். இது அஸ்கலபிடேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை ஆங்கிலத்தில் ரோசி மில்க்வீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலும் வளர்ந்து காணப்படக்கூடிய ஒரு கொடி வகை. இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சோன்னா இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கொடியினுடைய இலைகளில் ஒரு அஞ்சு ஆறு பறித்து நல்லா கழுவிட்டு அதை வாயில் நல்லா மென்று அப்படியே விழுங்கிடலாம். இல்லைன்னா வந்து இதனுடைய இலைகள் சிறிதளவு பறித்து கழுவி அது கூட தண்ணீர் சேர்த்து ரெண்டு மிளகு தட்டி போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அதை அதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டோன்னா வாய்ப்புண் சரியாகும், உதடு வெடிப்பு, நா வறட்சி, நாசி துவாரங்களில் காணப்படக்கூடிய வறட்சி, உடல் வெப்பம் இவை எல்லாமே சரியாகும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழப்பை இது சரி செய்யக்கூடியது. இதனுடைய இலைகளில் வந்து சாதாரண கீரையில் நம்ம கூட்டு தயாரிப்போம் இல்லையா, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இல்லைன்னா இது மாதிரி ரெண்டு வகை பருப்புகளில் ஏதேனும் ஒரு பருப்பை சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, தேங்காய் ஜீரகம் அரைச்சி விட்டு இதை வந்து நெய் விட்டு தாளித்து நம்ம சாதாரண கீரை கூட்டு மாதிரி செஞ்சு இதை வந்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலும் இந்த உடல் வெப்பமெல்லாம் சரியாகும். இந்த கோடை காலத்தினால் உண்டாகக்கூடிய இந்த உடல் வெப்ப பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இந்த மூலிகை வந்து கோடை காலத்திற்கு ஏற்ற ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மூலிகையை வந்து நீங்கள் கிடைச்சனா தவறாமல் பயன்படுத்தி பயன்பெறவும்.
மீண்டும் ஒரு thanks for வாட்சிங் this video. மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.